இங்கே வந்து டென் டேஸாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப அருமையான ஃபஸ்ட்டு அட்மாஸ்பியர், நல்ல டாக்டர்ஸு, எல் இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே நல்ல சர்வீஸ் பண்ணுறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சதே அதுதான், நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி. நான் வந்து பத்து வருஷமாக இந்த கால் தொடையில் சதையெல்லாம் டைட்டாக இருக்கிறதும் காலில் வலியோட நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு இந்த இந்த டென் டேஸ்லேயே எனக்கு நிறைய கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலேயே எனக்கு ரிலீஃப் தெரியுது. நான் ஒரு டீச்சர், நான் டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே இது நல்லா புரியும் நமக்கு இருக்கிற வலி என்னன்னு. யாரெல்லாம் அப்படி கஷ்டப்படுறீங்களோ நான் நான் சொல் நான் அதுக்கு கேரண்டியாக சொல்கிறேன், இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, நிச்சயமாக உடம்புல ரிலீஃப் நிச்சயமாக கிடைக்கும். தையில வந்து டைட்டாக இருக்கிறது, தசையை சதையை ஃபுல்லாக இது பண்ணி விட்டாங்க. மசாஜ் வந்து the best தி பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். குதிகாலில் எனக்கு வந்து எலும்பு வளர்ந்துருக்கு. என்ன அழகாக இந்த குதிகாலில் அந்த எலும்பு வளர்றதுக்குரிய காரணத்தையும் சொன்னாங்க. வெயிட்டு தான் காரணம். வெயிட்டையும் நல்லா டென் டேஸில் கிட்டத்தட்ட அஞ்சாறு கிலோ இறைய ரெடியூஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி எனக்கு தெரியுது. யாரெல்லாம் வெயிட் அதிகமாக இருக்கீங்கன்னு ஃபீல் பண்ணாலும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, நிச்சயமாக நிச்சயமாக வெயிட் லாஸ் ஆகும். எல்லாரும் பெரிய பெரிய கேஸெல்லாம் கூட அவங்க பார்க்குறாங்க. அவங்க பார்க்குறது, அவங்க அவங்கள டீல் பண்ணுறதெல்லாம் நான் இங்கே இருந்து பார்த்ததுனால சொல்கிறேன். எல்லாருமே இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன். முதல்ல நல்ல அட்மாஸ்பியர் போய் நான் நான் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டே இல்லை. எத்தனையோ டாக்டர்ஸ்ட்டை பார்த்துருக்கேன், நானும் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். பர்டிகுலராக உங்களுக்கு இதுதான், இந்த ப்ராப்ளம் தான், இதில் உங்களுக்கு வேற ஒரு இது இல்லைன்னு சொன்னது இங்கே தான். அந்த சொன்னதும் எனக்கு ப்ராப்பராக இருந்தது. இங்கே ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. க்ளீனினஸ் கண்டிப்பாக சொல்லணும். எல்லாரும் பெட்டை டெய்லி மாற்றுறதுங்கிறது எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் எனக்கு அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. இங்கே வந்து எனக்கு ரொம்ப சுத்தம், சுகாதாரம், சுற்றுப்புற சூழல், நல்ல டாக்டர்ஸு, எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. நான் பெற்ற இந்த பையனை இங்கே இந்த இதை யார் பார்க்குறீங்களோ எல்லாரும் யூஸ் பண்ணிக்கங்க. டீச்சர்ஸ் பர்டிகுலராக நம்ம நின்று நின்று பாடம் நடத்துறதுல பின்னாடி எவ்வளோ அவஸ்தைப்படுவோமோ அது எல்லாம் க்யூர் ஆகிடும். இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்கன்னு எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன். Thank you.